ஒன்னா ஒன்னா
கட்டி பிடிச்சி பண்ணலாம். என் ஊர் பாக்குறாங்க எல்லாருமே ஒரு மாதிரி.
நல்லா நல்லா இருக்கும் சார்.
ஏங்க எல்லாரும் பாக்கதாங்க செய்வாங்க.
அவுட் நல்லா இருக்கும்.
நமக்கு ஒரு நாள் தாங்க இன்னைக்கு ஃபங்க்ஷனு.
அது இல்ல புரணி பேச ஆரம்பிச்சாங்க, பப்பர் குரூப்பா பேச ஆரம்பிச்சாங்க பாரு, ஆரம்பிச்சாங்க அப்படியே.
பேசிட்டு போறாங்க, அவங்க வாய் தான் வலிக்க போகுது.
வேற
நீங்க வாங்க.
கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிக்கிற கட்டி பிடிக்கிற கிஸ் பண்ற அப்படியே கிஸ் பண்ணுங்க சார்.
காட்ட முடியுமா? இருங்க, ஓகேவா?
அப்படியே கிஸ் பண்ணுங்க சார்.
கிஸ் கிஸ் எல்லாம் பண்ற மாதிரி டென்ஷனா கூடாது.
வேணாமா? நல்லா இருக்கும் சார். அவுட் நல்லா இருக்கும்.
ஏங்க வாழ்க்கையில தான் பண்ண மாட்டேங்கிறீங்க, போட்டோ காட்சி போடுங்க.
செமையா இருக்கும் பாருங்க. அவுட் பயங்கரம்.
பெரிய பாகுபலி எடுத்தாரு, அப்புறம் திருப்பி ரீவைண்ட் பண்ணி காட்டுறாங்க. இங்க பாருங்க எப்படி எடுத்திருக்கேன் பாருங்க.
இருங்க, ட்ரெண்டிங் அந்த ஸ்டெப் இருக்குல்ல, அந்த ஹஸ்கி டான்ஸ், அது மட்டும் போடலாம்.
தேவை அது பாக்குறாங்க எல்லாரும் மாதிரி.
ஏங்க அது ரெண்டு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க, அது போடாம கரெக்டா இருக்கும். ரெடி 1 2 3 4.
ஏ.
என்னங்க எங்க எங்க என்னங்க நீங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கீங்க? பாட்டுக்கு ஆடுங்க.
பாட்டுக்கு தான்
ஒன்ஸ் மோர் போயிடலாம் சார்.
ஒன்ஸ் மோர் எங்க ரெடி ரெடி வாங்க, திருப்பி வாங்க.
எடியா சீக்கிரம் எடியா பாக்குறாங்க மாதிரி.
ரெடி. ஏங்க என்னங்க எக்ஸ்டென்ஷன் இழுத்து விடுறீங்க?
ஐயோ விற்க மாட்டேன் விற்க மாட்டேன்.
ஏய் என்னப்பா நடக்குதுங்க?
ஓகே. ஏமா நம்ம அண்ணன் இல்லம்மா போட்டோ ஷூட்டு.
என்னப்பா இங்க சாப்பாடு நடந்துக்கு இருக்கு, எல்லாம் ஹங்கிரி வயித்தோட உட்கார்ந்துருக்காங்க.
தம்பி இருப்பா இருப்பா.
நீ ஹஸ்கி டான்ஸ் ஆடிக்கிருக்க நீ.
அது இல்லம்மா, செலவு பண்ணி போட்டோ ஷூட்டு இல்ல, ரீல்ஸ் ஒண்ணு ட்ரெண்டிங் ரீல் பண்ணா.
அதுவும் இதென்ன இப்படி பொழந்துகிட்டு கவட்டையை வச்சுட்டு என்ன டான்ஸ்? இவ சொன்னாலா பண்ண சொன்னாலா?
இல்ல நான் தான் கேட்டேன், நான் தான் சொன்னேன்.
அவ பேச்ச கேட்காத, நல்லதுக்கு இல்ல. அவ நல்ல குடும்பத்து பொம்பளை, மேக்கப் போட மாட்டாங்க.
இந்த உங்க அம்மா பேச்சு கேளுங்க, நீங்க அப்படியே பிஎம் ஆக்கி உங்களை சிஎம் ஆக்கி உட்கார வச்சிருவாங்க
இப்ப போடுறா,
சரி
உங்களை.
தேவையில்லாத பேசுறா.
தம்பி, எங்க அம்மா ஒரு போட்டோ எடுங்க, எங்க அம்மா ஒரு போட்டோ எடுங்க.
எதுக்கு செத்தன்னா வீட்டுல மாட்டுறதுக்கா? இப்படித்தான் உங்க அப்பா போட்டோ எடுத்த போய் சேர்ந்துட்டாரு.
தேவையில்லாம என்னம்மா
அடுத்து நீ என்ன எடுத்து போட்டதுல பாக்குற. ஏய் ஓடா அங்கிட்டு,
நீ எடுப்பா, நல்லா எடுப்பா.
தம்பி,
ஓடா, லென்ஸ புடிங்க எரிஞ்சிருவேன், ஓடா அங்கிட்டு. இந்த மாதிரி ஆடணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் தனியா உங்க ஃபேமிலியோட போய் பண்ணிக்கங்க.
என்னம்மா தனியா போன, தனியா விட மாட்டேங்கிறீங்க. சரி தனியா போலான்ட்டு போனோம்னா என்ன விட்டுட்டு போயிட்டா விட்டுட்டு போயிட்டான்னு உங்க குரூப்ல சொல்றான்.
இதெல்லாம் அவ சொன்னது தானே, உன் வார்த்தையே கிடையாது.
இல்லம்மா என் வார்த்தைமா, என் மனசுல இருந்து வருது எல்லாமே.
இதெல்லாமே அவ வார்த்தை. அப்படியே கீ குடுக்கற, நீ ஆடுற.
இல்லம்மா ஏமா போமா, நீ போமா, அரமா போமா போமா அரமா போமா. ஏமா என்ன?